கோடநாடு கொலை கொள்ளை சம்பவம் தொடர்பான கூடுதல் தகவல்களை வெளியே தெரிவிக்க வேண்டாம் என தமிழக காவல்துறையினர் கேட்டுக் கொண்டதாக தெகல்கா பத்திரிகையாளர் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளார். கோடநாடு எஸ்டேட்டில் நடைபெற்ற கொலை கொள்ளை சம்பவம் தொடர்பாக சயன், மனோஜ், பத்திரிகையாளர் சாமுவேல் மேத்யூஸ் ஆகியோர் டெல்லியில் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது எடப்பாடி பழனிசாமி மீது பகிரங்கமாக புகார் தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து சயனையும் மனோஜையும் தமிழக காவல்துறையினர் சென்னைக்கு கொண்டு வந்து ரகசிய விசாரணை நடத்தினர். இந்த நிலையில் கோடநாடு கொலை கொள்ளை தொடர்பான ரகசிய தகவல்களை வெளியே சொல்ல வேண்டாம் என்றும் அவ்வாறு தெரிவிக்காமல் இருக்க காவல்துறையினர் சமரசம் செய்து கொள்ள முன்வந்ததாகவும் பத்திரிகையாளர் சாமுவேல் மேத்யூஸ் அதிர்ச்சி தகவல் வெளியிட்டுள்ளார். இது பற்றிய விவரங்களை சயன், மனோஜ் ஆகிய இருவரும் தன்னிடம் தொலைபேசி மூலம் தெரிவித்ததாக எமது ஜெயா தொலைக்காட்சிக்கு அளித்த பிரத்யேக பேட்டியில் மேத்யூஸ் கூறியுள்ளார். தமிழக காவல்துறையை நம்பி எந்த ஆதாரங்களையும் ஒப்படைக்க முடியாது என்றும் நீதிமன்றம் கேட்டுக் கொண்டாலோ அல்லது சிபிஐ போன்ற அமைப்பிடம் விசாரணை ஒப்படைக்கப்பட்டாலோ அவற்றை வழங்க தயார் என்றும் மேத்யூஸ் தெரிவித்தார். இதனால் கோடநாடு கொலை கொள்ளை விவகாரம் பூதாகரமாக உருவெடுத்துள்ளது.